சற்று முன் ஏர்போர்ட்ல திமுகவுடைய உடன்பிறப்புகள் செய்த காமெடியை தான் இப்பொழுது பார்க்க போறோம். அதாவது திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில அந்த நிதி ஆய்வு அந்த கூட்டத்தை முடித்து விட்டு வந்திருக்காரு. அவர் கூடயே தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி சிவா மற்றும் TR Balu மற்றும் திமுகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட தான் வந்திருக்காங்க. ஆனா சென்னை ஏர்போர்ட்ல நம்ம அந்த ஏரோப்ளேன் இறங்கின உடனே குடுகுடு குடுன்னு ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னாடி அங்க உள்ள குரூப் எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு அந்த இடத்துக்கு வெளியே வந்துட்டு எப்படிதான் அவங்களுக்கு பூங்கொத்து கிடைச்சதுன்னு தெரியல, எப்படிதான் அவங்களுக்கு சால்வை கிடைச்சதுன்னு தெரியல, அவங்களுக்கு முன்னாடி வேகமா ஓடோடி வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து வரவேற்காங்க. கண்டிப்பா எவ்வளவு வேகத்தோட செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு இதை பாக்குறப்ப நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. அதாவது இதை தான் ஒருத்தர் கலாய்ச்சிருக்காரு. என்னன்னா, அப்பா வந்த பிளேட்லயே வந்துட்டு அவருக்கு முன்னால பூங்கத்தோட சால்வையோட நிற்கும் இந்த ஃபாஸ்ட் இந்த வேகம் இருக்கே, திமுகவை தட்டிக்க ஆளே இல்லை அப்படின்னு மரண கலாய்ச்சிருக்காரு திமுகவை. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே பிளேட்ல தான் வந்திருக்காங்க. நீ இதை டெல்லியிலேயே அவரை வந்து பாராட்டிருக்கலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை. அட்லீஸ்ட் ஏர்போர்ட்ல அவரை பேச்சு சால்வை போட்டு பூங்கொத்து கொடுத்து கை கொடுத்து பாராட்டிருக்கலாம். அது என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து தான் நீங்க வந்து சால்வை போட வேண்டுமா, தமிழ்நாட்டுக்கு வந்து தான் நீங்க பூங்கொத்து கொடுக்க வேண்டுமா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. இது எப்படி இருக்குன்னா, அதாவது டெல்லியில போயிட்டு டெல்லியே ஒரு கலக்குறான் பாருங்க அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில போயிட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இங்க வந்து ஏதோ வெற்றி வாகை சூடின மாதிரி பூங்கொத்து சால்வெல்லாம் போட்டு பயங்கரமா வரவேற்றிருக்காங்க திமுக உடன்பிறப்புகள், திமுக தலைவர்கள். கண்டிப்பா இதெல்லாம் பாக்குறப்ப மரண காமெடியா இருக்கு. அது மட்டும் இல்லாம புத்தகங்கள் கொடுக்குறாங்க, புக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் அந்த புக்கே கொடுக்குறாங்க, என்னென்னமோ கொடுக்குறாங்க. ஏர்போர்ட்ல வச்சுதான் அதெல்லாம் கொடுக்க வேண்டுமா? அப்படி என்ன ஒரு டெல்லியில போயிட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கள், திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன நல்லது பண்ணிட்டாங்க நம்ம தமிழக மக்களுக்காக? அப்படி என்னதான் நீங்க மீட்டிங்ல பேசுறீங்க, எப்படியா இருந்தாலும் அங்க என்ன பேசுனாங்கிறத இங்க உண்மையை சொல்லவே மாட்டாங்க. மோடியையே மிரட்டிய ஸ்டாலின், modi கண்ணில் பயத்தை காட்டிய ஸ்டாலின் அப்படின்னு இங்க உள்ள மீடியாக்கள் எல்லாம் டைட்டில் போடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆனா அங்க நடந்தது வேற. இந்த வடிவேல் காமெடி மாதிரி நீ ஊன்னு சொல்லுன, நான் வந்து ஆள் வர்ற விட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி அங்க போயிட்டு தலைவர் வந்து பணிந்து பேசி கொண்டிருக்கிறாரு. ஆனா இங்க உள்ள மீடியாக்கள், இங்க உள்ள உடன்பிறப்புகள்லாம் மோடியே மிரட்டிய ஸ்டாலின்ட்டு இங்க வந்து கதை விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.